வணக்கம். இன்றைய பதிவில் குருபகவான் பரிகாரங்கள் பார்க்கலாம் வாங்க. நவக்கிரகங்களில் முதன்மையான கிரகம் குரு பகவான். அவரோட ஆசி இருந்ததுன்னா நம் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றிகள் கிடைக்கும். என் ஜாதகத்தில் எந்த விதமான குறைகள் இருந்தாலும் சரி, குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த ஜாதகர் எப்படியாவது பொழைச்சிக்குவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட நம்பிக்கை. குரு பகவானின் அருளை பெற வியாழக்கிழமையில் மஞ்சள் நிற ஆடைகள் உடுத்துவது, மஞ்சள் நிற பூக்கள் குரு பகவானுக்கு, நவகிரகங்களில் இருக்க குரு பகவானுக்கு சாற்றி வழிபடுவது, அர்ச்சனை செய்வது, தீபமிடுவது, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொண்டக்கடலை மாலை, சிவப்பு கொண்டக்கடலை மாலை மாலை நேரத்தில் குரு பகவானுக்கு அணிவிச்சு நெய் தீபம் போட்டு வணங்கி வந்தால் குரு பகவானோட அருள் தாராளமாக கிடைக்கும். அதே மாதிரி குரு காயத்ரி மந்திரங்கள், குரு பகவானுடைய மந்திரங்களை உச்சரிப்பது. அதே மாதிரி தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்வது, அவருக்கும் கொண்டக்கடலை மாலை, முல்லைப்பூ மாலைகள் சாற்றி வழிபடுவது, இதெல்லாம் குருவுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதே மாதிரி ஆலங்குடி, திட்டை அந்த மாதிரி கோவில் குரு பகவான் ஆலயங்களுக்கு சென்று அங்கே வந்து அந்த பரிகாரங்கள்லாம் செய்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் நிறத்தில் இருக்க பொருட்களை தானமாக தர்றது ரொம்ப நல்லது. அரச மரத்தை வந்து தொடாமல் சுற்றி வழிபடணும். ஒம்பது சுற்று, பதினோரு சுற்று இந்த மாதிரி தொடாமல் நல்ல மனசில் வேண்டிட்டு தொடர்ந்து சுற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு விளக்கேற்றி மஞ்சள் நிற பூக்கள் அல்லது முல்லைப்பூவால் அர்ச்சனை செய்து அவரை வணங்குவது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தினமும் குரு காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது ரொம்ப நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் நாம் அணியலாம். அதே மாதிரி தங்க நகைகள் அணிஞ்சிக்கிறதும் குருவுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், அவரோட அருளை தரும். அதே மாதிரி தினமும் அரச மரத்திற்கு நீர் ஊற்றுவது, நூறு நீர் ஊற்றி சுற்றி வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. குரு பகவான் அருள் இருந்தால் நமக்கு எல்லாமே நடக்கும். மேலும் வந்து வியாழக்கிழமை அன்று வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, குருவுக்குரிய மஞ்சள் கலர் வஸ்திரங்களை நம்ம அணிஞ்சிக்கிறது, அது தானமாக கொடுக்கறது, இல்லை கோவிலில் மஞ்சள் நிற வஸ்திரங்கள் கொடுக்கறது. அதே மாதிரி சிவப்பு கொண்டக்கடலை வந்து தானமாக கொடுக்குறதோ கோவில்களுக்கு கொடுக்குறதோ நம்ம செஞ்சு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. வியாழன் அன்று குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குருவுக்குரிய புஷ்பராகமணியை அணிவது, அதுவும் ரொம்ப நல்லது. கோவிலில் அர்ச்சனை செய்கிறவங்க, குருமார்கள், இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நம்மால் இயன்ற உதவிகளை செய்கிறது, அவங்கள வந்து மரியாதையாக நடத்துறது, இதெல்லாம் வந்து குரு பகவானுக்குரிய ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். அதெல்லாம் மூலம் நமக்கு நம்ம குரு பகவானோட அருள் கிடைக்கும். இதுவரை இந்த பதிவை கண்டுகளித்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம் நண்பர்களே. குரு தலங்கள் வந்து திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவில், ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவில் போன்ற தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்யலாம். இதன் மூலம் குரு பகவான் ப அருளை பெறலாம். குரு பகவான் கெட்டிருந்தால் இந்த கோவிலில் போய் பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. கொண்டக்கடலை தானம் வியாழக்கிழமையில் வந்து குருவுக்கு இருபத்தேழு கொண்டக்கடலை மாலை வந்து அணிவிச்சு வணங்குறது ரொம்ப நல்லது. கொண்டக்கடலையே தானமாக கொடுக்கலாம் கோவிலுக்கோ இல்லை இப்போ ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி கோயிலில் வந்து நம்ம போய் ஏதாவது சுத்தம் செய்கிற வேலை, இந்த மாதிரி கோவில் பணிகளுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த பரிகாரங்கள்லாம் குருவோட சுப பலன்களை அதிகரிக்கும், குரு தோஷங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் நண்பர்களே.